Sir post.
Vijay அவர்கள் மாநாடு நடத்தினார் இல்லையா, அப்பயே ஒரு தகவல் சொல்லப்பட்டுச்சு. அது என்னன்னா, அந்த மாநாடு நடக்கிறதுக்காக இடம் கொடுத்தாங்களா அந்த விவசாயிகள், அவங்க எல்லாருக்கும் ஒரு விருந்து வைப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. இப்ப அதை வந்து உண்மையாக்கியிருக்காரு. அந்த இடம் கொடுத்த விவசாயிகளை கூப்பிட்டு மரியாதை செலுத்துற விதமாகவும் நன்றி செலுத்துற விதமாகவும் ஒரு விருந்து வச்சிருக்காரு.
அந்த மாநாடு வந்து ரெடி பண்ணாங்கல்ல, ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயம் அப்டேட் வந்துகிட்டே இருந்தது. ஆனா இதெல்லாம் தாண்டி மாநாடு முடிஞ்சது. விஜய் அடுத்த கட்டமா அரசியல் என்ன பண்ண போறோம், அடுத்து படம் ஒண்ணு இருக்கு, இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த விவசாயிகளை கூப்பிட்டு அது அரசியல் கட்சி ஆரம்பிச்சதா இருந்தாலுமே இல்ல இது அரசியல் ரீதியான ஒரு நிலைப்பாடாவே இருக்கட்டும், அவங்கள கூப்பிட்டு கௌரவிக்கணும் அப்படின்னு நினைச்சார்ல, அது ஒரு பெரிய விஷயம். விவசாயிகள்கிட்ட விருந்து கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்கள்ட்ட நிறைய பேசியிருக்காரு அப்படின்னு தகவல் இருக்கு. அதாவது ஏதோ விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்களாம்.
ஆமா, அது என்ன கோரிக்கைன்னா, அங்க பக்கத்துல வந்து இந்த கிராஸ் பிரிட்ஜ், அந்த பாலம் கட்டித்தர மாதிரி எங்களுக்கு அது வேணும் அப்படிங்கிற மாதிரி விவசாயிகள் கோரிக்கை வச்சா அதை பண்ணித்தரணும்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல ஒவ்வொரு நாளுமே இப்ப மாநாட்டுக்கு பிறகு விஜயோட மூவ் வந்து உண்மையிலே ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. ஒரு ஒரு பக்கம் படம் போயிட்டு இருக்கு, அதுலயும் படத்துலயும் இப்ப என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, ஒரு பொலிட்டிஷியனா எம்எல்ஏ ரோல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு.
வர அடுத்த படத்துலயா?
ஆமா, அப்படி இருக்கும்போது இப்ப அந்த விவசாயிகளை கூப்பிட்டு விருந்து வச்சிருக்காரு, அவங்கள்ட்ட இப்பயே வந்து ஆலோசனை கேட்கிறாரு. அது இல்லாம ஆலோசனை கேட்கறது மட்டும் இல்லாம நீங்க வச்ச கோரிக்கையில நான் நிறைவேற்றி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மாநாடு போட்டவங்களுக்கே வந்து இடம் கொடுத்தவங்களுக்கே கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட போய் பேச மாட்டாரா இப்படிங்கிற ஒரு இந்த கேள்வி இருக்குல்ல, அதுவே வந்து இந்த கடைக்கோடி மக்கள்கிட்ட விஜய் வந்து இப்படி படத்துல பார்த்தாங்க இல்லையா, ஒரு அண்ணனா பக்க ஒரு பிள்ளையா பார்த்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த விஷயங்களை அவரை இன்னும் அடுத்தடுத்து எடுத்துட்டு போவோம். இது உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு நல்ல முடிவு.
ஏன்னா ஒரு பரவலான ஒரு கருத்து இருந்துச்சு. அது என்னன்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா சாமானிய மனுஷன் போய் சந்திக்க முடியுமா, கடைக்கோடிக்கு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா இருந்துச்சு. இவர் போவாரா, இவர் செய்வாரா அப்படின்னு. இப்ப விவசாயிகள் விருது கொடுத்துருக்காரு, நெக்ஸ்ட் நடைப்பயணம் போக போறாரு. இதை பாக்குறப்ப இது ஒரு நல்ல ஒரு துவக்கமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
விஜய் மாநாடு ரெடியாகும் போதே அந்த தவெக கொடி வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு அங்கேயே வந்து பறக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பிளான் அக்ரிமெண்ட்ல போட்டிருக்கதா ஒரு தகவல் வந்துகிட்டே இருந்தது. அப்போ வந்து ஒரு கேள்வி வந்தது, எதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அது அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இந்த மாநாடு போறதுக்கு முன்னாடியே விஜய் ஒரு தெளிவான படம் தான் பண்ணியிருக்காரு. இப்ப இடம் வாங்குறதா இருக்கட்டும், முழு பிளானை இந்த மாதிரி நான் உனக்கு செய்ய போறேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன்று பண்றோம் அப்படிங்கும்போது அது வந்து அதுக்கான ஒரு அடையாளமா இருக்கலாம். அப்பனா அவர் என்னன்னா அரசியல் திட்டத்தோட ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு முன்னாடி யோசிச்சிருக்காரு.
அதே மாதிரி இப்ப அவர் சொன்னார் இல்லையா மாநாட்டுல டீசெண்டா அரசியல் செய்யணும்னு. இதை பாக்குறப்ப அவரோட செயல்களை தொடர்ந்து பாக்குறப்ப இப்ப சீமான் அவர்கள் வந்து விமர்சிச்சாரு. ஆனா அவருக்கே டீசெண்டா பர்த்டேக்கு விஷ் பண்ணாரு. இப்ப விவசாயிகளுக்கு விருது கொடுக்கறதாகட்டும், இதெல்லாம் பாக்குறப்ப அவர் சொன்னதை செய்யற செஞ்சுட்டு வராரோ, ஒரு டீசெண்டான அரசியல்களை அவர் செஞ்சுட்டு வராரோ, இவங்களும் செய்வாரோன்னு தோணுது.
விஜயை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு விஷயம் ஜெயிக்கிறதா ஒரு விஷயம் கையில் எடுத்தார் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் தெளிவாக நல்லா பிளான் பண்ணி ஒரு இதை பண்றாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
நாகரிகமான அரசியல்.
நாகரிகமான அரசு. இன்னொன்று நடைபயணத்துலையும் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்போ இவ்வளோ பிளான் பண்ணும்போது கண்டிப்பாக நடைபயணமும் என்னங்கிறது பிளான் இருக்கும். ஆனால் அந்த நடைபயணம் வந்து உண்மையிலேயே சக்ஸஸ் விஜய் கொடுக்கும். ஆனால் இது ஒரு சினிமா மாதிரி இல்லாமல் நடைபயணம் போகும்போது இப்போ ராகுல் காந்தி ஒரு நடைபயணம் போவாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு ரீச் கொடுத்தது, ஒரு இந்தியா கூட்டணிக்கு எவ்வளோ பலமாக அமைஞ்சது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த விஜய் நடைபயணத்தையும் வந்து அவர் பிளான் பண்ணி கரெக்டாக ஒரு விஷயம் பண்ணணும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் போகும்போது ஒரு கூட்டம் கூடும், அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி இப்போ மாநாட்டுக்கு எப்படி ஒரு இடையூறு வந்ததோ அந்த மாதிரி நிறையா தடங்கல்கள் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஆமா, நிறைய பல பிரச்சனை வந்துச்சு.
ஆஹ் இதுல வந்து பிளஸ் அமைஞ்சா விஜய்க்கு சூப்பர். ஆனா ஏதாவது ஒரு விபரீதம் இருந்ததுன்னா அதுக்கு மொத்த பொறுப்பும் விஜய் தான்.
இப்போ மற்ற கட்சிகள் எடுத்தாலுமே மற்ற கட்சிகளுக்கும் இப்போ ஒரு ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கும். விஜய் அவர்கள் வந்ததுனால மற்ற கட்சிகள்ல இருக்க இளைஞர்களோட ஓட்டுகள் வந்து பிரியறதுக்கு வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்கு. இப்போ சீமானோட கட்சியா இருக்கும், ஆமா அவரோட கட்சி மெயினா அவர் கட்சி, அதுல வந்து ஓட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு பயங்கரமா இருக்கு.
மற்ற கட்சி இளைஞர்னா நீங்க சீமான சொல்றீங்க.
அவரே அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஆதரிச்சு பேசினாரு, அதுக்கப்புறம் திட்டினாரு கண்ணாபின்னு. அரசியல் தலைவர் ஒரு அரசியல் தலைவர் எப்படி நாகரிகமா பேசணும் பேசாம கண்ணாபின்னான்னு பேசினாரு. அதுக்கப்புறம் இப்ப ரஜினியை போய் ரஜினியை போய் சந்திச்சிருக்காரு. இப்ப அவர் அவரோட செயல்பாடுலாம் கொஞ்சம் ஒரு பதத்துல ஏற்பட்டு பயத்துல என்ன பண்றது தெரியாத மாதிரி அவர் பண்றாரு இல்லையா. திமுகலுமே பார்த்தா ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க அவரை பத்தி வேண்டாம், வந்தா வந்துட்டு போட்டோம், அது மாதிரிலாம் கொஞ்சம் இது பண்ணாங்க. ஆக்சுவலா சினிமாலேயே பார்த்தா விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் அப்படிதான் எல்லாரும் ஓரம் கட்டினாங்க, இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படிதான் கூட பேசுவாங்க. இப்போ பார்த்தா டாப் ஸ்டாரா இருக்காரு. இப்போ அதே மாதிரி அரசியலையும் வந்துடும் அவரும் டாப்பா.
சீமான் தரப்புல ஒரு விஷயம் ஸ்ட்ராங்கா சொல்றாங்க, நாங்க வந்து என்ன தலைமை ஏத்துக்கிட்ட கூட்டம்லாம் போராளிகளும் உண்மையா நேசிக்கிறவங்களும் மண்ணுக்கான மக்கள் தான் என்ன தலைமை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு பக்கம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இருந்தாலுமே ஒரு விஜய் வந்தா ஒரு ஓட்டு பிரியும் அப்படிங்கிறது அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அந்த ஓட்டு யாருக்கு பிரியும் எப்படி அப்படின்றது இல்லையா. இப்ப சீமான் எப்படி ஒரு டைம் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு இளைஞர்கள் கூட்டம் ஒன்னா சேர்ந்ததோ அதே மாதிரி விஜய்க்கும் ஒரு ஃபேன் ஃபாலோ இப்ப இருக்கு.
அவரோட நடவடிக்கை பொறுத்து அது மாறும்.
ஆஹ் நடவடிக்கை பொறுத்து மாறும். இன்னொன்னு அந்த இதுக்கு பிறகு விஜய் பண்ற செயல்பாடு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கரெக்டா எடுத்து பண்ணார் அப்படிங்கும்போது கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். விஜய் அடுத்த கட்டமா செய்யும்.